பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு நம்ம பெரியவங்களை பார்த்து உடனே காலில் விழுந்து நமஸ்காரம் செய்கின்றோம். அதே மாதிரி கோயிலில் போனாலும் போயிட்டு வரும்போது அந்த சூபக்கம்பத்துக்கிட்ட நமஸ்காரம் செய்து விட்டு தான் வருகிறோம். இது ஒரு சம்பிரதாயம் அல்ல. பெரியவர்களை பார்த்தாலோ இல்ல கோயிலில் விழுந்து கும்பிடுவதோ இதெல்லாம் யோகிகளை, குருமார்களை பாதத்தை தொட்டு நமஸ்கரிப்பது காலங்காலமாக நம்முடைய முன்னோர்கள் கடைபிடித்து வருகின்றார்கள். இதுல என்ன அடிப்படையான ஒரு அறிவியல் ரீதியான காரணம் என்னங்கிறத இதை தெரிந்து கொள்ளலாம். காலை தொட்டு வணங்குவது கலாச்சாரம் மட்டுமல்ல, அதாவது நம்ம மனதில் இருக்கக்கூடிய மரியாதை உணர்வினை வெளிப்படுத்தும் முறைன்னு சொல்லலாம். பெரியவர்கள் குறிப்பாக தாய் தந்தையரின் காலில் விழுவது எதற்குன்னா, நம்ம உருவாக்கியவர்கள் நம்முடைய பெற்றோர்கள், அதற்கு மூல காரணமாக இருப்பவர்கள், அதே போல நம்மை வளர்த்து ஆளாக்கியவர்களும் பெற்றோர்கள். அதனாலதான் அவர்களை அந்த காலில் விழுந்து நம்ம மரியாதை செலுத்த வேண்டும் என்பது ஒரு வாஸ்தவமாக இருக்கின்றது. நம்முடைய பாதங்கள்ல மிகவும் அதிகமான சக்தி ஓட்டம் இருக்கின்றது என்பதை அறிவியல் ரீதியாக கூறுகிறார்கள். அதை உபயோகப்படுத்துவதற்காகத்தான் காலிலே விழுந்து வணங்கக்கூடிய அந்த மரியாதை பழக்கம் வந்தது. ஒரு ஞானியையோ அல்லது மகானையோ அல்லது பெரியோர்களையோ அவருடைய காலை தொட்டு ஆசி பெறும்போது அவருடைய மனமார்ந்த ஆசீர்வாதம் அவர்கள் கால் வழியாக நாம் அவருடைய கால் பாதங்களை தொடும்போது நம்முடைய கைகளுக்கு நம்முடைய உடம்பிலே பரவுகின்றது. அதனாலதான் சில பேர் யோகியெல்லாம் பாத்தீங்கன்னா சில யோகிகள் பாதத்தை பற்றுவதற்கு அனுமதிக்க மாட்டாங்க. அதே மாதிரி கோவிலுக்கு சென்றால் தரையில் தான் நம்ம விழுந்து கடவுளை வணங்குவதும் சிலையை தொடுவது இல்லை. இது சாஷ்டாங்க நமஸ்காரம்னு சொல்லுவோம். இது கோயில்ல கடவுள் சக்தி ரூபமாக இருக்கின்றார். அங்கிருக்கும் சக்தியை பெற்றுக் கொள்ளும் தன்மையானது அனைவரின் உடலுக்கும் இருப்பதில்லை. அதனாலதான் தன்மையை ஏற்கும் தன்மை இல்லாத பட்சத்திலே நம்முடைய உடலுக்கும் கோயிலில் இருக்கும் சக்திக்கும் ஒரு தொடர்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காக நம்ம தரையில் அமர வேண்டும், சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்க வேண்டும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கோயில்ல இருக்கும்போது நம்ம இறைவன் ஒருவருக்குத்தான் நமஸ்காரம் செய்ய வேண்டும். அங்க இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு நமஸ்காரம் செய்வதெல்லாம் அவசியம் இல்லாதது. சுவாமியை கும்பிட்டுட்டு வெளியே போகும்போது குருமார்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள வேணா தொட்டு கும்பிட்டு வரலாம். இறைவனை வணங்கி முடித்த பின்னர் தான் அந்த காரியங்களை எல்லாம் செய்ய வேண்டும். அதனாலதான் ஆண்கள் தங்களுடைய உடல் தரையிலே முழுமையாக படும்படியாகவும் சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்ய வேண்டும். பெண்கள்னா 5 உறுப்புகள், தலை, இது கால், முழங்கை, முழங்கால் என 5 உறுப்புகள் வந்து படும்படியாக நமஸ்கரிக்க வேண்டும். இதுதான் பெண்களுக்கான சாஷ்டாங்க நமஸ்காரமாகும். யோகாசனத்துல வந்து இது முக்கியமான ஒரு நிலை. சூரிய நமஸ்காரத்தில் கூட இது ஒரு முக்கியமான அம்சமாக இருக்கின்றது. அனுதினமும் இதை வழக்கத்தில் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் தரையில் விழுந்து வணங்குவதை நம்முடைய கலாச்சாரமாக கொண்டுள்ளோம். சில பேர் வீட்டிலேயே பூஜை ரூம்ல இருந்தாலும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தீபாரணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சாஷ்டாங்கமாக அந்த பூஜை ரூம்ல இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களின் போட்டோக்களையும் வழிபட்டு வணங்குவார்கள். ஆனா இப்ப இருக்கக்கூடிய தலைமுறையினர் எல்லாம் பெற்றோர் காலில் விழுவதையே ஒரு அபூர்வமாக தான் செய்கின்றார்கள். காலில் விழுந்து வணங்குவது என்பது ஒரு மரியாதை குறைவான இல்ல அவமானமான செயல் என்று நினைக்கிறார்கள். இது வந்து சம்பிரதாயம் இல்ல, அறிவியல் ரீதியாகவே அந்த மகான்களுடைய ஆக்க சக்தி, அவர்கள் ஆசீர்வதிக்கக்கூடிய அந்த கைகள், அவர்கள் பாதங்களை நாம் தொட்டு வணங்கும் போது அதன் வழியாக நம்முடைய கைகளிலே சென்று நம்முடைய உடம்புக்கு பரவுகின்றது. ஆகையினால அனைவரும் கண்டிப்பாக இந்த நமஸ்காரம் காலில் விழுந்தும் வணங்கும் பழக்கத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். சில பேர்லாம் பாத்தீங்கன்னா காலையில சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்க. மொட்டை மாடியில இருக்கிறோம், இல்ல கீழே தர புளோரிங் போட்டிருக்காங்க, இதை மண்ணா இருந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சூரியனை வணங்கி விட்டு அப்படியே ஆண்கள் சாஷ்டாங்கமாகவும் பெண்கள் வந்து 5 உறுப்புகள் தரையிலே படும்படியும் வைத்து உடம்பை வைத்து வணங்குவார்கள். இதனால ஏன்னா நம்ம நேரிலே பார்க்கக்கூடிய தெய்வங்கள் சூரியன், சந்திரன் ரெண்டு பேர் மட்டும்தான். அந்த சந்திரன் சூரியன் இவருடைய சக்தி நமக்கு கிடைக்க வேண்டும். அதற்காகத்தான் வந்து கிழக்கு முகமாக சூரியன் இருக்கிறார், உதிக்கிறார் இல்லையா? அதனால அந்த ஏறு முகம் 12 மணி வரைக்கும் அவரு மேல நடுப்பகுதிக்கு வந்து விடுவார் மதியம் 12 மணிக்கு. அதற்குள்ள நம்ம வந்து கிழக்கு முகமாக விழுந்து வழிபாடு செய்வதால் நமக்குள்ள அந்த திறமை, அந்த செயல் வேகம், உத்வேகம், இது எல்லாமே சூரிய நமஸ்காரம் செய்வதனால கூடும்னு கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.